அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஐப்பசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஐப்பசி மாதத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசியினருக்கு வருமான உயர்வு வரப்போகுது. ஒரு குறிப்பிட்ட ராசியினருக்கு தொழில் மாற்றம் ஏற்பட போகுது. ஒரு குறிப்பிட்ட ராசியினருக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்பட போகுது. ஒரு குறிப்பிட்ட ராசியினருக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்க போகுது. அது எந்த ராசின்னு பார்க்கலாங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாதத்துல நடைபெறும் அதிசார பெயர்ச்சி, வக்கிர பெயர்ச்சி போன்ற பெயர்ச்சிகளினால் ஒரு சில கிரகங்கள் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தை தரும் அதிகாரத்திற்கு வருகின்றது. தொழில் ரீதியாக வளர்ச்சி, உத்தியோகத்தில் முன்னேற்றம், இது போன்ற பல விஷயங்கள் நடக்க போகுது. அது எந்த ராசின்னு பார்க்கலாமா? முதலாவதாக ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் வருமானம் அதிகரிக்கும், புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தொழில் அல்லது வேலையில் அற்புதமான மாற்றம் ஏற்பட போகுது, முன்னேற்றத்துடன் கூடிய மாற்றம். அடுத்த ராசி சிம்ம ராசி. இதுவரை மந்தமாக இருந்து வந்த தொழில் ஸ்தானம் சுறுசுறுப்படையும். வேலையில இருந்து வந்த கெட்ட பெயர்கள் அத்துணை விலகி ஓடும். அடுத்த ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த தொழில் நிமித்தமான உத்தியோக நிமித்தமான நெருக்கடிகள் நீங்கி அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எல்லா விதத்திலும் இந்த ஐப்பசி மாதம் ஏற்றம் தரும் மாதமாக இருக்க போகுது. அடுத்த ராசி மீன ராசி. மீன ராசிக்கு வருமான உயர்வு, தடைகள் அத்துணையும் நீங்கி காரிய வெற்றி ஏற்பட போகுது. ஆக இந்த ஆறு ராசிக்காரங்க இந்த ஐப்பசி மாதத்துல பல மடங்கு உயர்வை சந்திக்க போகின்றீர்கள். ரிஷபம், மிதுனம், சிம்மம், கன்னி, விருச்சகம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் விழிப்புடன் இருந்து தொடர் முயற்சி, புதிய புதிய வாய்ப்புகளை தக்க வைக்கும் முயற்சி, இது போன்ற செயலில் ஈடுபடுங்கள். ஐப்பசி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. இது போன்று உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு தகவலையும் பார்த்து பார்த்து வழங்கி கொண்டிருக்கும் நமது சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு தீபாவளி அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் குடும்பத்திற்கு பண வசியத்தை ஏற்படுத்தும் குபேர பகவானின் மூல மந்திர உபாசனை வழங்கப் போகின்றேன். எந்தவித கட்டணமும் இல்லாமல். யாருக்கு தெரியுங்களா? தீபாவளி பூஜைக்கு லக்ஷ்மி குபேர குடுவை வாங்கும் அத்துணை பேருக்கும் இந்த குபேர குடுவை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபாவளின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குடுவையின் விலை விவரங்கள் தருகின்றேன். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.